இணைந்திருக்கிறோம். சிறிய ஒரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் பத்திரிகைகளின் பார்வையில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய நான்கு பத்திரிகைகளின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகை மற்றும் வலம்புரி நாளிதழின் செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக யாழ் பல்கலை விரிவுரையாளர்கள் கால வரையறையற்ற புறக்கணிப்பு, மோசமான செயல்களில் ஈடுபடும் மாணவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்படாமையை எதிர்த்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் நேற்று முதல் கால வரையறையின்றி விரிவுரைகளை புறக்கணிக்க தீர்மானித்துள்ளனர். மீறல்களிலும் வன்முறைகளிலும் கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரத்தை பாதிக்கும் வகையிலும் உடைமை சேதங்களை விளைவிப்பதிலும் சீரழிவு மிக்க நடவடிக்கைகளிலும் ஈடுபடும் மாணவர்களுக்கு எதிராக பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் கடந்த காலங்களில் உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க தவறியமைக்கு எதிராக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் அவசர கலந்துரையாடலுக்கு பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வெளியிடப்பட்ட யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இதுதான் ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி. வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான செய்தியாக இன்றைக்கு கடந்த அரசால் மூடி மறைக்கப்பட்ட அனைத்து குற்றங்களும் முறையாக விசாரிக்கப்படும் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு என்ற செய்தியோடு புலந்திருக்கிறது. கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் மூடி மறைக்கப்பட்ட அனைத்து குற்றங்களும் முறையாக விசாரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற அந்த செய்தி காணப்படுகிறது. அதே நேரம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய இந்த மாணவர் ஒன்றியங்கள் கலைப்பிட பீடாதிபதியினுடைய பதவி விலகல் தொடர்பான செய்திகளும் காணப்படுகிறது. பேரவையின் தீர்மானம் வாபஸ் பெறப்பட வேண்டும், யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தீர்மானம் என்று கலைப்பீட பீடாதிபதி ரகுராம் விரிவுரையாளர் அவர்களுக்கு ஆதரவாக அந்த செய்தி காணப்படுகிறது. அதே நேரம் பொய் செய்திகளை திட்டமிட்டு பரப்புகின்றனர் யாழ் பல்கலைக்கழக அனைத்து பீட மாணவர் ஒன்றியம் அறிக்கை என்று கலைப்பீட மாணவர் ஒன்றியம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைக்கு எதிராக அனைத்து பல்கலைக்கழக அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் என்ன நடக்கிறது என்பது ஒரு குழப்பமான செய்தியாகவே இருக்கும் பொழுது அவர்கள் தங்களுடைய அறிக்கையில் மாணவர்களுடைய விசாரணைகள் ஒழுங்காக நடைபெறாததை தற்பொழுது அது போதை கலாச்சாரம் என்ற ரீதியிலே மாற்றி இருக்கிறார்கள் என்று அந்த அறிக்கை முக்கியத்துவம் கொடுத்த விடயமாக இருக்கிறது.
அதுபோன்றுதான் ஏனைய செய்திகளாக ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய செய்தியாக கடந்த அரசு மூடி மறைத்த குற்ற விசாரணைகள் முறையாக நடாத்தப்பட்டு நீதி நிலைநாட்டப்படும் ஜனாதிபதி அனுரகுமார அறிவிப்பு என்ற ஒரு செய்தியும், அரசு துறையை மட்டும் நம்பியிருக்க வேண்டாம், வேலையற்ற பட்டதாரிகளுக்கு தொழில் அமைச்சர் அறிவுறுத்து, ஓய்வூதியம் வேண்டும் என்பதற்காக பட்டதாரிகள் பலர் அரசு துறை வேலை வாய்ப்பை கோரி நிற்கின்றனர். இதற்காக சில இடங்களில் பட்டதாரிகள் வீதிகளில் இறங்கி கூட போராடுகின்றனர். தம்மை வேலையற்ற பட்டதாரிகள் என்றும் அடையாளப்படுத்துகின்றனர். முதலில் தனியார் துறையில் குவிந்திருக்கும் வேலை வாய்ப்புகளை அவர்கள் பார்க்க வேண்டும் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளாக இன்னும் இரு வாரத்தில் நாமல் ராஜபக்ஷ கைது, மஹிந்த தரப்பு தகவல் என்ற ஒரு செய்தியும், யோசித ராஜபக்ஷ பிணையில் விடுதலை என்ற அவருடைய ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நானோ அல்லது யோசிதவோ தவறிழைத்தால் நிரூபியுங்கள், நாமல் ராஜபக்ஷ அரசிற்கு சவால் என்ற செய்தியும், பிப்ரவரி நடுப்பகுதியில் ஜனாதிபதி மத்திய கிழக்கு நாடுகளுக்கு விஜயம் என்ற செய்தியோடு உள்ளூராட்சி தேர்தலை ஏப்ரலில் நடத்த தீர்மானம் அமைச்சர் பிமல் தெரிவிப்பு, மஹிந்தவின் உடலை பாதுகாக்க வேண்டும் பொதுஜன பெரமுன கோரிக்கை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் உடல் எதிர்கால சந்ததியினருக்காக பாதுகாக்கப்பட்டு பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட வேண்டும் என்று முன்னாள் துணை சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. போலீஸ் அதிரடிப்படை இணைந்து குடத்தனையில் அதிரடி சோதனை என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகின்றது. அதே போன்று வலம்புரி நாளிதழின் முற்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளுடைய முற்பக்க செய்திகளுக்குள் நாங்கள் ஏற்கனவே பார்த்த போல யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய அந்த பிரச்சனைகள் தொடர்பான செய்திகள் பிரசுரிக்கப்பட்டிருந்தாலும் கட்டமிடப்பட்ட செய்திகளாக அரசியலமைப்பு அரசு மீறியுள்ளது உதயன் கம்மன் பிள்ளை என்ற செய்தியும், யோசித மீது மீண்டும் வழக்கு தாக்குதல் நீதி அமைச்சர் ஹர்ஷன என்ற செய்தியும், தமிழரசு கட்சியின் முடிவுக்காக தமிழ் தேசிய கட்சிகளின் கலந்துரையாடல் பிற்போடப்பட்டது, இலங்கை தமிழரசு கட்சி முடிவு எடுக்காததனால் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் பிற்போடப்பட்டுள்ளது என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியோடும், வடக்கு பிரச்சனைகளுக்கு அனுர தீர்வு தருவார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதை தாண்டி வடக்கில் இன்று முதல் மழைக்கு வாய்ப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. உட்பக்க செய்திகளுக்குள் தமிழர்களின் தேவை அறிந்து இந்தியா எப்போதும் செயற்படும் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, வடக்கு கிழக்கு மக்களின் தேவைகளை அறிந்து செயற்படும் இந்தியா என்கின்ற சகோதரனின் கதவை எந்நேரமும் தமிழ் மக்கள் தட்டலாம் என யாழ் இந்திய துணை தூதர் சாய் முரளி தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியோடு யோசித ராஜபக்சவிற்கு பிணை, வெளிநாடு செல்ல தடை என்று அண்மையில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் இரண்டாவது மகனாகிய யோசித ராஜபக்ச தொடர்பான செய்தியும், புதிய கூட்டணி தொடர்பில் ரணில் சஜித் சந்திப்பு என்ற செய்தியோடும், போலீசாரின் விசேட நடவடிக்கைகளால் குறைவடைந்தது குற்றச்செயல் என்று இந்த வருடத்தினுடைய முதல் மூன்று வாரங்களில் குற்றச்செயல்கள் மற்றும் விபத்து செயல்கள் என்பன குறைந்திருப்பதாக அந்த அறிக்கை காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டினுடைய உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகளாக பாடசாலை இயங்கிய காணிகளை மீட்டுத்தர கோரி போராட்டம் பூதன்வயல் கிராம மக்கள் நடத்தினர் என்றவாறு ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், மற்றுமோர் அமைச்சரின் பேராசிரியர் பட்டம் நீக்கம், பொது நிர்வாகம் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்னவின் பெயருக்கு முன்னால் இருந்த பேராசிரியர் என்ற பட்டத்தை எந்த ஒரு ஆவணத்திலும் குறிப்பிட வேண்டாம் என அவ்வமைச்சின் மூத்த உதவி செயலாளர் அமைச்சின் பிரிவு தலைவர்களுக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
தேசிய கல்வி நிறுவன சபைக்கு யாழில் இருந்து இருவர் நியமனம். இலங்கையின் தேசிய கல்வி நிறுவன சபைக்கு யாழ்ப்பாண கல்லூரியின் பழைய மாணவரும் யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளரும் கலாநிதி மகேந்திரன் திருவரங்கன், உடுவில் மகளிர் கல்லூரியின் முன்னாள் அதிபர் திருமதி ஷ்ரானி மில்ஸ் ஆகியோரை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நியமித்துள்ளார் என்றவாறு அவர்களுடைய புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே காணப்படுகிறது. குப்பை மேடாகும் கட்டைக்காடு. வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டின் சில பகுதிகள் குப்பை மேடுகளாக மாறி காணப்படுவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மக்கள் குடியிருக்கும் வீடுகளுக்கு அருகிலேயே சிலர் குப்பைகளை சரியான முறையில் ஒழுங்கில்லாமல் கொட்டுவதால் அந்த இடங்கள் தற்போது பாரிய குப்பை மேடுகளாக காட்சி அளிக்கின்றன என்றவாறு அந்த புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. என்ன நடக்கின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் என்றவாறு இந்த வாசகம் நேற்று சமூக வலைதளங்களிலும் அதிகம் பகிரப்பட்ட ஒன்றாக காணப்பட்டது. இராணுவத்தின் ஆக்கிரமிப்பில் உள்ள காணி விவகாரங்களை வழங்குங்கள் திலகநாதன் எம்பி மக்களிடம் கோரிக்கை என்ற செய்தியோடு தொடர்ச்சியான செய்திகளாக நெல்லுக்கான நிர்ணய விலையை அடுத்த வாரம் அறிவிக்கப்படும் கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி தெரிவிப்பு. ஒருங்கிணைப்பு குழு அலுவலகம் வவுனியாவில் நேற்று திறந்து வைக்கப்பட்டது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிலே உட்பக்க செய்திகளுக்குள் விளையாட்டு செய்திகளுக்குள் தேசிய மட்ட பூப்பந்தாட்டம் யாழிற்கு தங்கம் வெள்ளி என்ற செய்தியோடும் அரையிறுதி வாய்ப்பினை இழந்தது இலங்கை அணி. பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிருக்கான டி டுவெண்டி உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் அரையிறுதி வாய்ப்பினை இலங்கை அணி இழந்திருக்கிறது என்று அந்த செய்தியோடு உட்பக்க செய்திகளுக்குள் ஆறு கோள்களின் அணிவகுப்பை பார்வையிட முடியும் கொழும்பு பல்கலைக்கழகம் தெரிவிப்பு. நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு தொண்ணூறு நிமிடங்களுக்கு செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி மற்றும் யுரேனஸ் ஆகிய ஆறு கோள்களுடைய அணிவகுப்பை வெற்று கண்ணால் பார்வையிட முடியும் என்று கொழும்பு பல்கலைக்கழகம் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே விரும்புபவர்கள் அவற்றை பார்த்துக் கொள்ளலாம். அதே நேரம் உட்பக்க செய்திகளுக்குள் சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்க அழைப்பு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகள் சங்கம். இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினமான பிப்ரவரி நாலாம் தேதியை கரி நாளாக நினைவு கூர்ந்து தமிழ் மக்களின் வலிகளையும் உணர்வுகளையும் சர்வதேசத்துக்கு மட்டுமல்ல அனுர அரசுக்கும் எடுத்து கூறுவதற்கு அணி திரளுமாறு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தி ஒன்று காணப்படுகிறது. தொடர்ச்சியாக புலமை பரிசில் பரீட்சை சோதிவேம்படி வித்தியாசாலைக்கு யாழ் மாவட்டத்தில் முதலிடம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் யாழ் மாவட்டத்தில் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்ற மாணவர்களின் சதவீதத்தில் யாழ் மானிப்பாய் சோதிவேம்படி வித்தியாசாலை முதலிடம் பெற்றிருக்கிறது. பரீட்சைக்கு தோற்றிய முப்பத்தைந்து மாணவர்களில் இருபத்தி மூன்று பேர் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்றுள்ளனர். மேலும் வெட்டுப்புள்ளிக்கு மேல் புள்ளி பெற்ற மாணவர்களின் சதவீதம் அறுபத்தி ஆறு வீதமாக பதிவாகியுள்ளது. அதேவேளை முப்பத்தைந்து மாணவர்கள் எழுபது புள்ளிகளுக்கு மேல் பெற்று சித்தியடைந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதே நேரம் இறந்த நிலையில் கரை ஒதுங்கிய இரண்டு ஆமைகள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், பரணி குடத்தனை வீதியை புனரமைப்பு செய்யுங்கள் மக்கள் கோரிக்கை என்ற செய்தியும் உட்பக்க செய்திகளாக காணப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகை நுட்பக்க செய்திகளாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பில் அரசியல் தலையீடு நீக்கப்படும் அமைச்சர் விஜித ஹேரத் உறுதி என்ற ஒரு செய்தியோடு, நாட்டை நேற்று வந்தடைந்த ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து மெட்ரிக் டன் உப்பு என்றவாறும் செய்திகள் இங்கே காணப்படுகிறது. இந்திய வீடமைப்பு திட்டத்தில் நடந்த முறைகேடு தொடர்பில் விசாரணை. இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளை பகிர்ந்தளிக்கும் போது கடந்த காலங்களில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. வைத்தியரை தாக்கிய இரு சகோதரர்கள் கைது. கண்டி தேசிய வைத்தியசாலையில் கடமையாற்றும் வைத்தியர் ஒருவரை தாக்கி காயப்படுத்தியதாக கூறப்படும் சகோதரர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கண்டி தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவம் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. கண்டி தேசிய வைத்தியசாலையின் மனநோய் பிரிவில் கடமையாற்றும் விசேட வைத்தியர் ஒருவரே இவ்வாறு காயமடைந்துள்ளார். காயமடைந்த வைத்தியர் நேற்று முன்தினம் இரவு தனது கடமைகளை முடித்துவிட்டு வைத்தியசாலையை விட்டு வெளியேற முயன்றுள்ளார். இதன்போது வைத்தியசாலை நுழைவாயிலுக்கு அருகில் ஓட்டோவில் பயணித்த இரு சகோதரர்களும் வைத்தியசாலை காவலாளிக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் போது சந்தேக நபர்களான சகோதரர்கள் இருவரும் வைத்தியரை பலமாக தாக்கி காயப்படுத்தியுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி விரிவாக காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளாக நாட்டை கட்டியெழுப்பும் வரை நாம் ஆட்சியை கைவிடும் தேசிய மக்கள் சக்தி அரசு திட்டவட்டம். நாடு மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு கூறுகிறார் மஹிந்த அமரவீர என்றவாறும் செய்திகள் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சென்ற கிழமை பரபரப்பாக பேசப்பட்ட செய்தி நாய் கொலை தொடர்பானது. அது தொடர்பாக ஒரு செய்தி இங்கே காணப்படுகிறது. நாயை கொன்ற சம்பவம் மாங்குளத்தில் பெண் கைது. நாயை தூக்கிலிட்டு கொன்ற சம்பவம் தொடர்பில் மாங்குளத்தைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாயை தூக்கிலிட்டு கொன்ற சம்பவம் தொடர்பான புகைப்படம் ஒன்று சமூக ஊடகங்களில் அண்மையில் வைரலானது பலரின் கண்டனத்தையும் பெற்றது. இது தொடர்பில் ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையிலேயே மேற்கொண்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக்க மனதுங்க தெரிவித்துள்ளார். மாங்குளம் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இலக்கம் பதிமூன்றாம் இலக்க விலங்குகள் வன்கொடுமை செய்யப்படுவதை தடுக்கும் கட்டளை சட்டத்தின் கீழ் இந்த கைது இடம்பெற்றுள்ளதாக அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து பழுதடைந்த மூன்று விமானங்களுக்கு மூன்று ஆண்டுகளாக ஒரு மாத குத்தகையை ஒன்பது மில்லியன் டாலர்கள் என்ற ஒரு செய்தியும், பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நாலாயிரத்தி இருபது பேர் நாடளாவிய ரீதியில் கைது என்றவாறும் செய்திகள் இங்கே காணப்படுகிறது. மேலதிகமாக அரசால் முடியாமல் போகும்போது நாட்டை பொறுப்பேற்றார் ரணில் கூறுகிறார் கூறுகிறார் வஜிர அபேவர்த்தன என்ற செய்தியும், மாணவனுக்கு மதுபானம் வழங்கிய ஆசிரியர் கைது. பொல்மதுல்லை பகுதியில் பத்தொன்பது வயது மாணவர் ஒருவருக்கு மதுபானத்தை வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட மேலதிக வகுப்பு ஆசிரியர் ஒருவர் நீதிமன்றில் பிரசன்னப்படுத்தப்பட உள்ளார். மதுபானத்தை அருந்திய குறித்த மாணவன் ஹகவத்தை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் என்ற ஒரு செய்தியோடு டிஜிட்டல் அடையாள அட்டையை தரவை சேர்க்க நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி முன்னூறு நிலையங்கள் என்றவாறும் இங்கே செய்திகள் காணப்படுகிறது. கிழக்கு மாகாண செய்திகளை பார்ப்பதற்கு முன்னர் வலம்புரி நாளின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரியுடைய உள்நாட்டு செய்திகளுக்குள் உள்ளூராட்சி தேர்தலை ஏப்ரலில் நடத்த எதிர்பார்ப்பு, அமைச்சர் பிமல் தெரிவிப்பு என்று உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான செய்தி புலந்திருக்கிறது. உள்ளூராட்சி சபை தேர்தலை இவரிடம் ஏப்ரலில் நடத்த அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதே நேரம் வெளிநாட்டு செய்திகளுக்குள் அமெரிக்கா கொலம்பியா இடையே வர்த்தக போர் ஆரம்பம். கொலம்பியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு வரும் அனைத்து பொருட்கள் மீதும் கட்டணங்கள் உடனடியாக அமுல்படுத்தப்படும் என்றும் ஒரு வாரத்தில் இருபத்தி ஐந்து வீத கட்டணங்கள் ஐம்பது வீதமாக உயர்த்தப்படும் என்றும் ரம் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் புகைப்பிடிக்கும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு என்ற ஒரு செய்தி. அண்மைய நாட்டு அண்மைய நாட்களில் நாட்டிலே ஆண்களை விட பெண்களின் புகைப்பிடிப்பு வீதம் என்பது அதிகரித்துக் கொண்டு செல்வதாக தகவல் வெளியாகின்ற நிலையிலே ஆண்களுடன் ஒப்பிடும்போது புகைப்பிடிக்கும் பெண்களின் சதவீதம் அதிகரித்து வருவதாக வைத்திய நிபுணர் சமன் கூட தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதை குறிப்பிடுகிறார். பத்து வருடங்களுக்கு முன்னர் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்த ஆண்களின் எண்ணிக்கையை காட்டிலும் தற்போது புகைப்பிடிக்கும் ஆண்களின் எண்ணிக்கை குறைவடைந்து வந்துள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எனினும் கடந்த பத்து வருடங்களுக்கு முன்னர் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்த பெண்களின் எண்ணிக்கையை காட்டிலும் தற்சமயம் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கொண்டிருக்கக்கூடிய பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக ஆய்வில் தகவல் என்ற செய்தி புலந்திருக்கிறது. கார்த்திகாயினி, பெண்களுக்கு என்ன நடக்கிறது என்றுதான் தெரியவில்லை. இதே நேரம் வடக்கிலும் புகைப்பிடிக்கும் பெண்களின் வீதம் அதிகரித்துக் கொண்டு வருவதாக வடக்கு மாகாண ஆளுநரும் செய்தி வெளியிட்டிருக்கிறார். எனவே பெண்களுடைய பெண்களிடையே இவ்வாறான விடயங்கள் தொடர்ச்சியாக பரவு, அதுவும் ஆண்களிடம் குறைந்து கொண்டு செல்லும் போது பெண்களிடம் அதிகரிப்பு என்பது இதுதான் பெண்கள் கேட்கக்கூடிய சமத்துவம் என்ற ஒரு கேள்வி கூட மக்கள் மத்தியிலே எல்லாம். அதே நேரம் வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கௌரவத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற தலைப்பிலே அந்த ஆசிரியர் தலையங்கம் புலந்திருக்கிறது. தேவைக்குரிய ஒரு ஆசிரியர் தலையங்கமாக இருக்கிறது. அது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கு நடைபெற்றக்கூடிய செயல்கள் என்பது வெளியிலே இருந்து கல்லறிந்து விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு சந்தோஷமான விடயமாக இருக்கும்பொழுது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய உட்கட்டமைப்புகளை அல்லது மாணவர்களுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கும் விடயமாகத்தான் இது சென்று கொண்டிருக்கிறது என்பது கூட கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. அதை தாண்டி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய விடயமாக பேரவையின் கூட்ட தீர்மானம் வாபஸ் பெறப்பட வேண்டும், யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தீர்மானம் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் அண்மையில் நடந்திருக்கக்கூடிய மூதவையினுடைய கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு வாபஸ் பெற பெற வேண்டும் என்று பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தீர்மானம் எடுத்து எடுத்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
அதே போன்றுதான் ஈழநாட்டு பத்திரிகையின் கிழக்கு மாகாண செய்திகளாக மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குங்கள், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி கிழக்கு மாகாண ஆளுநரிடம் கோரிக்கை என்ற செய்தியும், மின்சார தூணுடன் வான் மோதி விபத்து, மின்சாரம் தடை, சாரதி கைது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி, சுகாதார விடயங்கள் குறித்து சம்மாந்துறையில் ஆராய்வு என்ற ஒரு செய்தியும், பாலர் பாடசாலை ஆசிரியர்களின் வருடாந்த ஒன்று கூடல் கௌரவிப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தொழிலுக்கு சென்றவர் மாயம், கடலில் தொடரும் தேடுதல் பணி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி, திருகோணமலையில் கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர் ஒருவர் காணாமல் போன நிலையில் அவரை தேடும் பணி பிரதேச மீனவர்களால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது என்றவாறு கிழக்கு மாகாண செய்திகள் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உலக செய்திகளாக எரிபொருள் பவுசர் திடீரென வெடித்து நைஜீரியாவில் பதினெட்டு பேர் உயிரிழப்பு, இம்மாதம் இது இரண்டாவது சம்பவம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி காணப்படுகிறது. நெடுஞ்சாலை நடுவே வீடு, சீனாவில் நடந்த சம்பவம். சீனாவின் ஜின்சி பகுதியில் நெடுஞ்சாலை அமைக்க அரசு திட்டமிட்டது. இதற்காக நிலம் கையகப்படுத்தப்பட்டது. நெடுஞ்சாலை அமைக்கும் இடத்தில் வசித்த மக்கள் அரசு வழங்கிய பெருந்தொகை பணத்தை பெற்றுக்கொண்டு வேறு இடம் சென்றனர். ஆனால் ஹியூவாங் பிங் என்ற வயோதிபர் மட்டும் தன்னுடைய இரண்டு மாடி வீட்டை அரசுக்கு விற்க மறுத்துவிட்டார். தன்னுடைய பதினோரு வயது பேரனுடன் கடைசி காலம் வரை இந்த வீட்டில் தான் இருப்பேன் என்று அவர் கூறிவிட்டார். அரசு அதிகாரிகள் பல முறை பேச்சுக்கள் நடாத்தினர். இலங்கை மதிப்பில் சுமார் ஆறு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் வரை இந்த வீட்டிற்கு நஷ்ட ஈடு தருவதாகவும் வேறு இடத்தில் வீடு கட்ட நிலம் ஒதுக்குவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆனால் அவர்கள் கூறிய எதையும் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. அந்த வயோதிபர் வேறு வழியில்லாமல் அதிகாரிகள் திரும்பிச் சென்றனர். இந்த நிலையில் அந்த வீட்டை விட்டு நடுவில் இருபக்கமும் நெடுஞ்சாலை அமைத்துள்ளனர் என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே காணப்படுகிறது. பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்த தலைப்பாகி கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு குடியரசு தின விழாவின் போதும் பல்வேறு மாநிலங்களின் தலைப்பாகியை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அணிந்து வருவார். இந்த வரிசையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற குடியரசு தின விழாவின் போது ராஜஸ்தானின் யோத்பூர் பகுதியைச் சேர்ந்த மக் சேர்ந்த பந்தானி தலைப்பாகியை மோடி அணிந்திருந்தார். இது பார்வையாளர்களை வெகு வெகுவாக கரை கவர்ந்திருந்தது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் விளையாட்டுச் செய்திகளாக ஆஸ்திரேலியா ஓபன் டென்னிஸ் சாம்பியன் ஆனார் ஜானிக் சின்னர் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், நூற்றி இருபது ஓட்டங்கள் வித்தியாசத்தில் மேற்கிந்திய தீவுகள் அணி வெற்றி, சமனில் முடிந்தது டெஸ்ட் தொடர் என்ற செய்தியும், அர்ஷர் பந்து வீச்சை இலக்கு வைத்தது ஏன் திலக் வர்மா விளக்கம் என்றவாறும் எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய மகளிர் வெற்றி என்றவாறு விளையாட்டுச் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ந்து வலம்புரி நாளிதழின் செய்திகளை பார்க்கலாம்.
தமிழ்நாடுடைய செய்திகளுக்குள் இந்த மஹிந்த ராஜபக்ச தொடர்பான செய்திகள் இன்றைக்கு எல்லா பத்திரிகையிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தொடர்பாக மஹிந்தவின் உடலத்தை பதப்படுத்தி காக்க வேண்டும், மஹிந்த உயிருடன் இருக்கும் போதே அவரது சகா கோரிக்கை என்று அந்த செய்தி காணப்படுகிறது. முப்பது ஆண்டு போரை வெற்றி கொண்டு அதை முடிவுக்கு கொண்டு வந்தார். எனவே அவருடைய உடலத்தை பதப்படுத்தி அனைவரும் பார்க்கும்படி செய்ய வேண்டும் என்று அவருடைய சகா கூறியிருக்கக்கூடியது வந்து இன்றைக்கு எல்லா பத்திரிகையிலுமே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அரசாங்கம் இதை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு தொடர்ச்சியாக ஆட்டை கடித்த குற்றத்துக்காக நாய்க்கு மரண தண்டனை, கொடூரத்தை அரங்கேற்றிய சந்தேக நபருக்கு மறியல் என்றும் ஏற்கனவே நாங்கள் பார்த்துக்கக்கூடிய செய்திகள் தான். அந்த கொடூர சம்பவத்தை மேற்கொள்ளக்கூடிய அந்த நபருக்கு மறியல் வழங்கப்படுகிற நீதிமன்றத்தால். அதை தாண்டி மக்களின் இன்னல்களுக்கு சபை காரணம் கூறும் அரசு கண்டிக்கிறார் செஹான் சேமசிங்க என்ற செய்தியோடும் இதுதான் வலம்புரியினுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழ நாட்டினுடைய இறுதி பக்க செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டின் இறுதிப்பக்க செய்திகளாக மஹிந்த குடியேற வீடில்லையெனில் அரசு பொருத்தமான வீடு வழங்கும் கூறுகிறார் ஜனாதிபதி அனுர என்ற ஒரு செய்தியோடு தொடர்ச்சியாக மஹிந்த மீது கை வைத்தால் முழு நாடும் கொந்தளிக்கும் அக்மீமன தயாரத்ன தேரர் எச்சரிக்கை என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இருபத்தைந்து நாட்களில் நூற்றி இருபத்தி ஒன்பது பேர் வீதி விபத்துகளில் பலி என்ற ஒரு செய்தியோடு ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக முப்பதாயிரம் அரச வெற்றிடங்களை உடனடியாக நிரப்ப தீர்மானம், அரசு சேவையில் உள்ள முப்பதாயிரம் அத்தியாவசிய வெற்றிடங்கள் உடனடியாக நிரப்ப அரசாங்கம் தீர்மானித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. காலி சிறைச்சாலையில் மோதல் விசாரணை குழு நியமனம் என்ற செய்தியோடு இறுதியாக குறுகிய அரசியல் வெற்றிக்காக பொய்யுரைத்ததை ஏற்றார் அனுர கூறுகிறார் செஹான் சேமசிங்க என்றவாறு ஈழநாடு மற்றும் வலம்புரி நாளிதழின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயன் மற்றும் தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம் வடக்கு மாகாணத்தின் கரினால் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் அறிவிப்பு என்றவாறு பிரதான செய்தி காணப்படுகிறது. முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக எத்தனை தரம் கரிபூசினாலும் அவைக்கு புத்தி வரவே இல்லையே என்றவாறு உதயன் நாளிதழ் மலர்ந்திருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தியை பார்க்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான செய்தியாகவும் அதுதான் காணப்படுகிறது. இலங்கையின் சுதந்திர தினத்தில் வடக்கு கிழக்கில் பாரிய போராட்டங்கள், வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம் அழைப்பு என்று அந்த செய்தி ஏனைய பத்திரிகை போலவே தினக்குரலிலும் தலைப்பு செய்தியாக காணப்படுகிறது. அதே நேரம் ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி என்னவென்றால், நாட்டில் பரவலாக தேங்காய் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் கொழும்பு வெல்லம்பிட்டி பகுதியில் துருவப்பட்ட தேங்காய் பைகளில் பொதி செய்து இருநூற்றி பத்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக காணப்படுகிறது. துருவிய தேங்காய் துவல்களை பொதி செய்து இருநூற்றி பத்து ரூபாய் ஒரு பக்கெட் என்ற ரீதியிலே விற்பனை செய்யக்கூடிய அளவிற்கு நாட்டிலே தேங்காய் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. அதை தாண்டி யோசித ராஜபக்சவுக்கு பிணையில் செல்ல அனுமதி, பயணத்தடை விதிப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், இலங்கையின் முக்கிய நபர்களின் கா நகர்களின் காற்று தரம் ஆபத்தான தர அளவில், ஏற்கனவே இலங்கையில் இருக்கக்கூடிய நகரங்களுடைய காற்றினுடைய தரம் என்பது மோசமான அளவிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய ரீதியிலே இன்றைய நாளிலே வந்திருக்கக்கூடிய செய்தி, நாள் முழுவதும் கொழும்பு, யாழ்ப்பாணம், காலி, திருகோணமலை, பொலனறுவை மற்றும் அனுராதபுரம் பகுதிகளில் காற்றின் தரம் தொடர்ந்து மாசடைந்து செல்வதாக அந்த செய்தி காணப்படுகிறது. எனவே யாழ்ப்பாண மக்களை கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதை தாண்டி ஏனைய நகர்ப்பகுதி மக்களும் காற்றின் தரம் தொடர்பாக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே பார்த்தது போல ஐந்தறிவு நாயை தூக்கிட்டு கொன்ற ஆறறிவு மிருகம் துணை நின்றதாக இணக்க சபை என்ற அந்த செய்தியோடு, ஏப்ரல் மாத இறுதியில் உள்ளூராட்சி தேர்தல் என்ற செய்தியும், கலைப்பீடாதிபதி ராஜினாமா எதிரொலி விரிவுரைகளை புறக்கணிக்க விரிவுரையாளர்கள் முடிவு என்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தொடர்பான செய்தியோடும், புத்தூர் ஆலயத்தில் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு மாம்பழம் ஏலம் என்ற ஒரு செய்தியும், இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஏற்றுமதி வருவாய் முப்பத்தி ஆறு பில்லியன் டாலர்களாக அதிகரிக்க உத்தரவு, அடுத்த அடுத்தது நாமல் மீது குறியாம் இரு வாரத்தில் கைதாகலாம் என்ற கட்டமிடப்பட்ட செய்திகளும் தினக்குரல் நாளுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. உதய நாள்களுடைய முற்பக்க செய்திகளை பார்ப்போம்.
உதய நாள்களின் ஏனைய முற்பக்க செய்திகளாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தொடர்பான செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பேராசிரியர் ரகுராமிக்கு ஆதரவாக விரிவுரையாளர்கள் பணி புறக்கணிப்பு இன்று முதல் தொடர் போராட்டம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி ரகுராமிக்கு ஆதரவாகவும் பதவி விலகிய அவருக்கு நீதி கோரியும் விரிவுரையாளர்கள் நேற்று முதல் தொடர் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஆசிரியர் சங்கத்தின் விசேட பொதுக்குழு கூட்டம் நேற்று திங்கட்கிழமை பத்து மணியளவில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கலைப்பீடத்தில் இடம்பெற்ற போதே இது குறிப்பிடப்பட்டதாக இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்தும் போலியான அமைப்பின் பேரில் பல்கலை விவகாரத்தை மடைமாற்ற முயற்சிகள் என்ற ஒரு செய்தியும் இங்கே காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளாக பிரிட்டன் அமைச்சர் ஹேத்ரின் இன்று யாழ்ப்பாணம் வருகை. பிரிட்டன் இந்தோ பசிபிக் விவகாரங்களுக்கு இடையில் அமைச்சர் ஹேத்ரின் வெஸ்ட் யாழ்ப்பாண பொது நூலகத்திற்கு இன்று நண்பகல் வருகை தர உள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. மயக்க மருந்து தெளித்து பதினொன்றரை பவுன் கொள்ளை என்ற ஒரு செய்தி யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும் எண்ணம் எமக்கு கிடையாது, நாமல் ராஜபக்ஷ என்றவாறு ஒரு செய்தியும், வெளிநாட்டு ஆசை காட்டி அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மோசடி, ஆசிரியர் ஒருவர் கைது என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. இவைதான் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. உட்பக்க செய்திகளாக அடுத்து வரும் வாரங்களில் நெல்லுக்கு நிர்ணய விலை கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும், நீதிபதிகளுக்கு எதிராக அனாமதேய கடிதங்கள் என்ற ஒரு செய்தியும், விமான நிறுவனங்களுக்கு வரி நிலுவை அறவீடு என்றவாறும் செய்திகள் இங்கே காணப்படுகிறது. தொடர்ந்து ட்ரம்பின் அறிவிப்பால் இலங்கைக்கும் சிக்கல். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வெளிநாடுகளுக்கான உதவி திட்டங்களை நிறுத்தும் அறிவிப்பால் இலங்கைக்கும் தாக்கம் ஏற்பட உள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. துப்பாக்கிச் சூடுகள் எண்பத்தி நான்கு பேர் கைது. நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படுகின்ற குற்றத்தடுப்பு விசேட சோதனை நடவடிக்கைகளில் குற்றச் செயல்களுடன் நேரடியாக தொடர்புடைய இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நாலாயிரத்தி இருபது பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனுதுங்க தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து வாகன இறக்குமதிகளின் மூலம் அதிக வருமானம் ஈட்ட முடிவு என்ற ஒரு செய்தியும், டெங்கு பரவும் வேகம் சடுதியாக அதிகரிப்பு என்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. கடந்த காலங்களிலும் நாடளாவிய ரீதியில் டெங்கு நோய் அதிகரித்து வருவதாக பார்த்திருந்தோம். இன்றைய நாளினுடைய செய்தியாக இதுவரை ஆண்டின் காலப்பகுதியில் நாலாயிரத்தி நாற்பத்தி நான்கு டெங்கு நோய் தொற்றாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளார்கள் என்றவாறு செய்திகள் காணப்படுகிறது. பொது பொதுமக்கள் அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்தும் வெள்ள நீர் தேங்குவதால் போக்குவரத்தில் சிரமம். வரணி மஸ் மாசேரியையும் வடமராட்சி கிழக்கு குடத்தானையையும் இணைக்கும் வீதியில் மழைக்காலங்களில் வெள்ளம் தேங்குவதால் பொதுமக்கள் போக்குவரத்து செய்வதில் மிகவும் சிரமங்கள் எதிர்கொள்கின்றனர் என்று சுட்டிக்காட்டப்படுகின்றது என்றவாறு புகைப்படம் தாங்கிய இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் உட்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரலுடைய உட்பக்க செய்திகளுக்குள் நேற்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி அவர்கள் விட்டிருக்கக்கூடிய அறைகூவல் தொடர்பான செய்தி ஒன்று புலந்திருக்கிறது. போதை பாவனையிலிருந்து இளைய சமுதாயத்தை மீட்க அனைவரும் ஒன்றிணைவோம். இளம் சமுதாயத்தை நாசமாக்கக்கூடிய போதை பாவனையை தடுத்து நிறுத்தி ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க நாம் அனைவரும் இந்த கால பொறுப்பை கைகளில் ஏற்க வேண்டும் என யாழ் பல்கலைக்கழக பேராசிரியர் சி ரகுராம் அறைகூவல் விடுத்திருக்கிறார். அது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியிலான போதை பாவனையை தடுத்து நிறுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளவனாக பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர்கள் ஆரம்பித்துள்ள போதைக்கு எதிரான போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவு கொடுப்பவனாக சமூகத்திடம் தாழ்மையான வேண்டுகோளை விடுக்க விரும்புகிறேன். போதை பாவனை எமது சமூகத்தை எல்லா விதத்திலும் பாதித்துள்ளது. பல்கலைக்கழகம் மாத்திரமல்ல, பாடசாலைகள், சமூக நிறுவனங்கள் என ஊடுருவியுள்ள போதைப் பொருள் பாவனை எங்களுடைய சக்தி மிகு இளம் சமுதாயத்தை சீரழித்து வருகிறது. இது போதை பாவனை சுயமாக சிந்திக்கக்கூடிய எங்கள் இளம் சமுதாயத்தை மிக அசிங்கமான வழியில் சீரழித்துக் கொண்டு இருக்கிறது. போதை பாவனையை ஊக்கப்படுத்தும் முயற்சிகளுக்கு எதிராக அதனை எதிர்த்து நிற்கும் மிகப்பெரிய சமூக பொறுப்பு எங்களுக்கு இருப்பதாக கருதுகிறேன். சக்தி மிக்க உலகத்தையே மாற்றியமைக்கக்கூடிய மாணவ சமுதாயம் போதைப் பொருளுக்கு அடிமையாகி வருகின்றனர். பாடசாலைகள் இந்த போதைப் பொருள் பாவனையை தடுத்து நிறுத்த முடியாமல் திகைத்து நிற்கின்றன. இந்த மண் இளம் குருத்துக்களை போதை பாவனையற்ற சமூகமாக உருவாக்கி நின்ற மண். இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர்கள் ஆரம்பித்துள்ள போதைக்கு எதிரான போராட்டம் ஒரு சமூக போராட்டமாக உருவாக வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு பாடசாலைகளிலும் சமூகத்தை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் இந்த தருணத்தை எங்களுக்காக ஒதுக்கி இளம் சமுதாயத்தை நாசமாக்கக்கூடிய போதை பாவனையை தடுத்து நிறுத்தி ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதும் கால பொறுப்பு என்று அவருடைய செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதை தாண்டி ஏற்கனவே பார்த்தது போல ஐந்தறிவு நாயை தூக்கிட்டு கொண்டு ஆறறிவு மிருகம் துணை நின்றதாக இணக்க சபை என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. தினக்குரலுடைய இறுதி பக்க செய்திகளாக விளையாட்டு செய்திகளுக்குள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் சிறந்த டெஸ்ட் கிரிக்கெட் வீரர் விருது பும்ராவுக்கு என்ற செய்தியும், முப்பத்தைந்து ஆண்டுக்கு பின் சொந்த மண்ணில் பாகிஸ்தானை வீழ்த்தி மேற்கிந்தியா வெற்றி என்ற செய்தியோடும், பிக் பாஸ் இறுதிப் போட்டி சிட்டி தண்டரை வீழ்த்தி ஹரிகேன் சாம்பியன் ஆனது என்ற செய்தியோடு, ஒரு நாள் வீரர் விருதை வென்று ஆப்கானிஸ்தான் ஒமர்சாய் என்ற செய்தியும், ஐசிசியின் வளர்ந்து வரும் வீரருக்கான விருது கமிந்துவுக்கு என்ற செய்தியும் தினகரனுடைய இறுதி பக்க செய்திகளாகவும் இவைதான் இன்றைய நாளிதழ்களிலே காணப்படக்கூடிய முக்கிய செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து தொடர்ந்து முனைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.